VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழர் திருநாள் இன்றைக்கு உலகம் முழுவதும் அனைத்து தமிழர்களாலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை அப்படின்னாலே ஜல்லிக்கட்டு போட்டியும் காளைகளோடு நடக்கக்கூடிய போட்டிகளையும் மறக்கவே முடியாது, பிரிக்கவும் முடியாது. அப்படி ஒரு வாழ்வியலோடு இணைந்த ஒரு பண்டிகைகள் தான் இப்ப நாம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட பண்டிகை தான் தென் தமிழகத்தில், குறிப்பாக ஜல்லிக்கட்டு வந்து தென் தமிழகத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகையாக இருக்கிறது. குறிப்பாக பாலமேடு, அவனியாபுரம், அதனுடைய சுற்றுவட்டார பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டம் இருக்கிறதுலே அதிக ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடியது புதுக்கோட்டை மாவட்டம் தான். அப்போ இது போன்ற இடங்கள்ல தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டு போட்டிகளை தமிழர்கள் தொடர்ச்சியாக காலம் காலமாக 2000 வருடங்களாக நடத்தி கொண்டு வரக்கூடிய வேளையில இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை நீங்க ஒரு அரங்கத்துக்குள்ளதான் வச்சு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன பண்ணுனாங்க, கலைஞர் ஜல்லிக்கட்டு அரங்கம் அப்படின்னு ஒரு அரங்கத்தை வந்து மதுரை மாவட்டத்தில் கட்டுது. அதுக்குள்ளதான் நீங்க போட்டியை நடத்தணும். காலங்காலமாக பாரம்பரியமாக நீங்க அவனியாபுரத்திலேயோ அல்லது பாலமேட்டிலேயோ நடத்தக்கூடிய அந்த போட்டிகளை இதுக்குள்ள கொண்டு வந்து அரங்கத்துக்குள்ள வச்சு நடத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அரங்கத்துக்குள்ள ஒரு வருஷம் நடத்துனாங்க. ஆனால் அதற்கு அடுத்த வருஷம் யாரும் போகல, யாருக்கும் விருப்பமும் இல்லை. அந்த அரங்கம் சரியாகவும் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ஏற்றவாறும் கிடையாது. அதனால அந்த மக்கள் எல்லாருமே தவிர்த்துட்டாங்க, நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. மாடுபிடி வீரர்களும் வரல, அந்த காளைகளை கொண்டு வருபவர்களும் வரல. அப்புறம் இப்படிப்பட்ட சூழல்ல இந்த அரசுக்கு ஒரு மிகுந்த ஒரு எரிச்சல் வந்துருச்சு. ஏன்னா கோடி கணக்கில் செலவு பண்ணி அவங்க அப்பனுடைய பெயரில் ஒரு அரங்கம் கட்டி வச்சு அந்த அரங்கத்துல வந்து எல்லாரும் விளையாடுங்க அப்படின்னு சொல்லும் போது அங்க யாரும் மக்கள் வராத போது மிகுந்த வெறுப்பின் உச்சத்துல இருந்த இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன பண்ணுதுனாக்க, அந்த மாவட்ட பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்களை கையில போட்டுக்கொண்டு எப்படியாவது இங்க பிரச்சனையை உண்டாக்கணும், இந்த பொது வெளியில இந்த திறந்த வெளியில நடக்கக்கூடிய இடத்துல எப்படியாவது பிரச்சனையை உண்டு பண்ணி மீண்டும் அந்த அரங்கத்துக்குள்ளேயே கொண்டு போய் எப்படி அவங்க அப்பனுடைய பெயர் சூட்டிய அந்த அரங்கத்துக்குள்ளேயே அந்த போட்டி எப்படியாவது நடத்தணும்னு திட்டம் போட்டு இன்றைக்கு அந்த மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்காங்க. வேற ஒண்ணும் இல்ல, சாதிய பிரச்சனை தான். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்பவுமே இந்த சாதிய பிரச்சனைகளை மிக நுணுக்கமாக கொண்டு வரும். அதனுடைய எதிரொலி தான் இன்றைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கனாக்க, நாங்களாம் ஆண்ட பரம்பரை பத்தியா, நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை என்பதை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு பேசிய அமைச்சரை வச்சு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட குறிப்பாக பறையர் சமூக அவர்கள் வளர்க்கக்கூடிய காளைகளுக்கு அனுமதி இல்லாமல், அவர்களுக்கு டோக்கன் போடாம, அவர்களுடைய வீரர்களை ஏற்கனவே 2 வருஷமாக அந்த விளையாட்டு போட்டியில் கலந்து சிறந்த வீரராக பேர் எடுத்தவரை கூட உள்ள அனுமதிக்காம அவரை 10 போலீஸை வச்சு அடிச்சு வெளியில துரத்தி இருக்கிறாங்க. அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த, குறிப்பாக அந்த பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வளர்த்த மாடுகளை அரங்கத்துக்குள்ள நாங்க விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் அவர்களுக்கு இடங்களை ஒதுக்காம வெளியே பத்தி விட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாலமேடா இருக்கட்டும், அவனியாபுரமா இருக்கட்டும், அதை சுத்தி இருக்கக்கூடிய ஒத்தக்கடை இது போன்ற பகுதியில் மாடு வளர்ப்பவர்களுடைய உள்ளூர் மாடுகளை உள்ள அனுமதிக்கல. உள்ளூர் மாடுகளை அனுமதிக்காம இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன பண்ணுறாங்க, அவங்க கட்சிக்காரங்க மாடு, அவங்க கட்சிக்காரன் எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலரு அவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, கட்சி பொறுப்புல இருக்கிறாங்க இல்லைங்களா, ஊர் தலைவரா இருக்கிறவங்க, அவங்க கட்சிக்காரர்களுக்கு மட்டும் முதல் முன்னுரிமை கொடுத்து அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் முதல்ல டோக்கனை போட்டு அவங்க மாடை மட்டும் முதல்ல அவுத்து விடுறாங்க. அப்படியே இந்த 4 கிராமங்கள் மட்டுமல்ல, பாலமேடு, அவனியாபுரம் அந்த கிராமம் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிராமங்கள் வந்து இவர்கள் வந்து புறக்கணிக்கிறாங்களாம். அப்படியே அவர்களுக்கு கொடுத்தால் கூட, அவங்க காளைகளுக்கு டோக்கன் கொடுத்தா கூட 800 900வது டோக்கனா தான் போடுறாங்களாம். அந்த 800 900 வரதுக்குள்ள வீரர்களும் சோர்ந்துடுவாங்க, கூட்டமும் கலைஞ்சு போயிடும். அப்ப விடிய விடிய இவர்கள் வந்து காத்திருந்து காலையிலிருந்து கால் கடுக்கு நின்று அந்த காளையை விடக்கூடிய சூழல் தான் அங்க நிலவுது. அப்ப எதற்கு இவ்வளவு பிரச்சனைகளை மூர்த்தி அவர்கள் எழுப்புறாரு? இதை பத்திரிகையாளர் கேட்கறாங்க, ஏங்க நீங்க தாழ்த்தப்பட்ட காளைகளுக்கு வந்து உள்ள அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, டோக்கன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தாழ்த்தப்பட்ட வீரர்கள் மாடுபிடி வீரர்கள் உள்ள வந்து அவர்களை அனுமதிக்காம அடிச்சு விரட்டுறீங்களே, ஏன் நீங்க ஜாதி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் எல்லாரையும் கோபமா பார்த்துட்டு அவர் உடனே கிளம்பி போயிடுறாரு. அப்போ இது இவர் மூர்த்திக்கு என்ன நோக்கம்? ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவர் நாமளும் ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை என்பதை மறந்து விடாதீர்கள், ஞாபகம் வச்சுக்கன்னு பேசின நபர் தான் இவர். இவர் வந்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியாரு. இந்த அமைச்சர் என்ற பதவி என்பது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கானது, ஒட்டுமொத்த அனைத்து சமுதாயத்திற்குமானது. அப்ப இப்படி ஒரு பொறுப்பான அமைச்சரவையில் இருக்கிற ஒரு சாதி சங்க ஒரு மீட்டிங்ல போய் கலந்துக்கிட்டு அந்த மீட்டிங் வந்து அந்த சமூக மக்களை படிச்சு அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு சிறந்த சேவை தான் அந்த சங்கம் பண்ணுது. அந்த இடத்துல போய் நின்னுகிட்டு நாமளும் ஆண்ட பரம்பரை தெரியுமா, மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த புத்தகத்தை கையில் எடுத்து அந்த இளைஞர்களை மீண்டும் வன்முறை பாதைக்கு திரும்பக்கூடிய ஒரு வேலையை தான் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அன்றைக்கு பார்த்தாரு. அப்பவே நாம் அது வந்து கண்டிச்சிருந்தோம், ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு இப்படி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு முன்னாடியே ரெட்டியார் நல சங்க மாநாட்டில் கலந்து கொண்ட KN Nehru, KKSSR இவங்கெல்லாமே ஜாதி வெறி பேச்சுகளோடு அவங்க தொடர்ச்சியாக பேசியிருந்தாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ச்சியாக சாதி அரசியலை செய்து கொண்டு வருகிறது. எங்கெல்லாம் தமிழர்கள் ஒன்றுபடுகிறார்களோ, எங்கெல்லாம் தமிழர்களுடைய பெருமை வெளிப்படுகிறதோ, எங்கெல்லாம் தமிழர்கள் ஒன்று கூடி சந்தோஷமா இருக்கிறாங்களோ அந்த இடத்தெல்லாம் பிரிவினையை விதைச்சு அங்க தமிழர்களை ஒன்றுக்கொன்று நேருக்கு நேராக நிற்க வைத்து கூர்தீட்டி கூடிய வேலையை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் அதனுடைய அமைச்சர்களும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்காங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இன்றைக்கு அலங்காநல்லூர்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட குறிப்பாக பறையர் சமூகத்தை சார்ந்தவருடைய காளைகளை அவிழ்த்து விடாம, அந்த வீரர்களை அந்த போட்டியில பங்கேற்க விடாம வன்முறையின் மூலமாக அவர்களை அடித்து துரத்திருக்கிறது. இந்த மூர்த்தி இவர்களுடைய தூண்டுதல் பேர் தான் காவல்துறை அவர்கள் மீது கைவித்திருக்கிறது என்பது கண்டிக்கத்தக்கது. இதையெல்லாம் கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழர் திருமா அவர்களை வந்து ஏன் கேள்வியை கேட்க மாட்டாரு? இப்பவும் அவர் நவதுவாரத்தையும் பொத்தி கொண்டு ஏன் இருக்கிறார் நமக்கு ஒன்றும் புரியல. அண்ணன் திருமா அவர்களின் மீதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. இருந்தாலும் அவர் இப்படி ஒரு கொத்தடிமையாக திராவிட முன்னேற்ற கழகத்திடம் விடுதலை சிறுத்தைகளை அடகு வச்சுட்டார் என்னும் பொழுது இன்னும் வேதனையாக இருக்கிறது. ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் அவரை பெரும்பான்மையாக நம்புகிறார்கள். இந்த சூழல்ல தொடர்ச்சியாக வேங்கவையில மலம் கலக்கப்படுகிறது, நாங்குநேரியில சிறுவன் வெட்டுறான், இங்க வந்து ஆம்ஸ்ட்ராங்கே கொல்லப்படுறாரு, ஒரு தேசிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கே கொல்லப்படுறாரு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. இவ்வளவு அடக்குமுறைகளும் இந்த தலித் மக்களின் மீது ஏவப்படும் போதும் அண்ணன் திருமா அவர்கள் தோழமை சுட்டு என்பதோட நிறுத்திக்கிறாரு. கடுமையான ஒரு கண்டனத்தை கூட அவரால் தெரிவிக்க முடியவில்லை. மது ஒழிப்பு மாநாடுன்னு போட்டு அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே அழைப்பு விடுக்கிறாரு. இதெல்லாம் என்ன மாதிரி கூத்துன்னு தெரியல. அவர் வழி தவறி போய்விட்டாரோ, அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை அவர் திசை வழிமாறி திசை நடத்துறாரோ என்ற ஐயம் இப்போது நம்மளுக்கு எழும்புது. அப்ப இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, இப்பவுமே வாய் மூடி கள்ள மௌனியாக இருக்கிறார்.
ஏன் பேச மாட்டேங்கிறாரு? ஏன் தோழமை சுட்டு வழக்கம் போல தோழமை சுட்டு நிறுத்திக்க போறாரா? இதை மட்டும் மூர்த்தி அவர்கள் செய்யவில்லை. இதற்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகளுடைய கொடி கம்பத்தை அங்க நடக்கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்ணதும் அந்த கலெக்டர் சங்கீதா மேல எல்லாரும் பழிய போடுறாங்க. ஆனா கலெக்டர் சங்கீதா அவர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து முழுமையாக கலெக்டர் சங்கீதா அவர்களை வழி நடத்தியது இந்த அமைச்சர் மூர்த்தி தான். எந்த இடத்துலயுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி பறக்கக்கூடாது, புதிதாக அவர்கள் கொடி கம்பம் நட்டாக்க அதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுக உத்தரவை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கொடுத்ததன் பேரில் தான் கலெக்டர் சங்கீதா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி கம்பத்தை புடுங்கி போடுறது, புதிய கட்சி கம்பங்கள் கொடி கம்பங்கள் வந்து அமைக்க விடாமல் பண்றது போன்ற அனைத்து வேலையுமே பண்ணது அவர் தான். இத்தனை விஷயமும் தெரிந்தும் திருமா அவர்கள் ஏன் அமைதி காக்கிறாரு? திருமா அவர்கள் ஏன் வாய்மூடி மௌனியாக இருக்கிறாரு? முழுமையாக திமுகவிடம் சரணடைந்து விட்டாரா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கொண்டு போய் திமுகவிடம் அடகு வைத்து விட்டாரா என்ற கேள்வியில நமக்கு இயல்பா எழும்புது. அப்ப தொடர்ச்சியாக அந்த மதுரை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளுக்கு, தலித்துகள் ஒடுக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நசுக்கக்கூடிய வேலைகளை பார்ப்பது இந்த அமைச்சர் மூர்த்தி தான். இது தெரிந்தும் தெரியாமல் கண்டும் காணாமல் திருமாவளவன் அவர்கள் ஏன் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்? அவர் முழுவதும் திமுகவினுடைய எஸ்சி பிரிவினுடைய தலைவராக மாறிவிட்டாரா என்ற கேள்வி மீண்டும் நமக்கு எழும்புது. உண்மையாகவே தோழர் திருமா அவர்களை நாங்கள் ஒரு மிகப்பெரிய தலைவராக இன்டலெக்சுவலா தான் பார்க்கிறோம். அவர் வந்து ஆனா இந்த அளவிற்கு ஒடுங்கி போய் நிற்க வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அப்ப தொடர்ச்சியாக தமிழர்கள் எங்கெல்லாம் ஒன்றுபடுகிறார்களோ, தமிழர்கள் எங்கெல்லாம் ஒன்று கூடி அவருடைய ஒற்றுமைகளை தெரிவிக்கிறாங்களோ அங்கெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களுடைய அமைச்சர்களையும் எம்பிக்களையும் எம்எல்ஏக்களையும் முன்னிறுத்தி அங்க கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலை கொண்டு பண்ணுது. அதுதான் இன்றைக்கு அவனியாபுரம் palamedu jallikattu போட்டிகளும் நடைபெறுது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகள்லாம் பழையபடி 2000 வருடம்லாம் நாம எப்படி கொண்டாடிட்டு வருமோ அதை போன்று பழையபடி திறந்த வெளியிலே இந்த மக்கள் கொண்டாடுவது பொறுக்காம தங்களது அப்பனுக்காக கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கட்டின அரங்கத்துக்குள்ள இவர்கள் கொண்டாடாததால எரிச்சலாகி போய் இந்த திறந்த வெளி இடத்துல, இந்த திறந்த வெளி அரங்கத்துல பிரச்சனையை எப்படியாவது உண்டு பண்ணி, சாதிய பிரச்சனையை உண்டு பண்ணி மீண்டும் அந்த கலைஞர் ஜல்லிக்கட்டு அரங்கத்துக்குள்ளேயே கொண்டு போய் இந்த போட்டியை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரங்களுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவருடைய காளைகளை அவிழ்க்க விடுறது, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வீரர்களை அவிழ்க்க விடுறது, அவர்களுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கிறவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராவது ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா அவங்களுடைய காளைகளை அவங்களுடைய வீரர்களை பங்கேற்க வைப்பது, அப்புறம் சாதிய ரீதியாக பறையர் சமூகத்தினர் அங்கிருந்து விரட்டி அடிப்பது, அந்த சொந்த ஊர் பாலமேட்டுல நடக்கிற ஜல்லிக்கட்டுல பாலமேட்டு சார்ந்த காளைகளையே பாலமேட்டு சார்ந்த வீரர்களையே உள்ள கலந்துக்க விடாம பண்றது, அவனியாபுரத்துல நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டியில அந்த ஊரை சார்ந்த காளைகளுக்கும் அந்த ஊரை சார்ந்த வீரர்களுக்குமே அனுமதி அளிக்காமல் மறுப்பது, வெளியூர்ல இருக்கக்கூடிய காளைகள் இவர்களுடைய பெருமையை டிவி வழியாக தொலைக்காட்சி வழியாக வெளியே தெரிவிக்கணுன்றதுக்காக ஈரோட்டில் இருக்கிற கட்சிக்காரன் காளையெல்லாம் கொண்டு வந்து அவிழ்க்க விடுறாங்க. ஆனா சொந்த ஊர்ல பாலமேட்டுல அவனியாபுரத்துல இருக்கக்கூடிய காளைகளையும் வீரர்களையும் பங்கேற்க விடாம இந்த அரசு ஒடுக்குது. குறிப்பாக திருநங்கைகள் வளர்த்த காளைகளையும் இந்த கலந்து கூடாம இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு விரட்டி அடிச்சிருக்கிறது. அதுவும் குறிப்பா அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இந்த திருநங்கைகள் ஒரு 4-5 பேர் வந்து ஒரு 10-15 காளைகள் வளர்க்கிறாங்க. அவங்க காளைகளை இந்த போட்டியில கலந்துக்க விடாம அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் அந்த காளைகளுக்கு அனுமதி வழங்காம டோக்கன் வழங்காம அவர்களையும் புறக்கணித்திருக்கிறது.
அப்போ திருநங்கைகளை புறக்கணிச்சிட்டீங்க, தாழ்த்தப்பட்டவர்களை புறக்கணிச்சிட்டீங்க, அப்ப யாருக்காக தான் இந்த விழாவை நீங்க கொண்டாடுறீங்க அப்படின்ற கேள்வி ரொம்ப இயல்பாக எழும்பக்கூடியதாக இருக்குது. தொடர்ச்சியாக தமிழர்களுடைய ஒற்றுமைகளையும் இந்த ஜல்லிக்கட்டை மீண்டும் தடை பண்ணணும், எப்படியாவது சாதிய பிரச்சனையை தூண்டிவிட்டு மீண்டும் இந்த ஜல்லிக்கட்டையை தடை பண்ணணும், அப்படி இல்லைனாக்க திறந்த வெளியில நடக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு கொண்டு போயிட்டு கலைஞர் அரங்கத்துக்குள்ள நடத்தி வைக்கணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தோடு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த ஆண்ட பரம்பரை பெருமை பேசக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள், தயவு செய்து தமிழர் ஒற்றுமையை குலைச்சு விடாதீங்க, அங்க சாதி கலவரத்தை தூண்டுவதை நிறுத்துங்க. அதுதான் இந்த தமிழ் மண்ணிற்கும் இந்த தமிழ் மக்களுக்குமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செயலாக இருக்கும். நாங்க உங்களை கையெடுத்து கும்பிடுற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை உங்களுடைய சாதி அரசியலை தயவு செய்து அந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டியில உள்ள புகுத்தி உங்களுடைய சுய அரசியல் அறிப்பை திருத்திக் கொள்வதற்காக தமிழ் மக்களிடம் தயவு செய்து பிரிவினையை விதைக்காதீங்க. ஜல்லிக்கட்டு போட்டியை நாம மிகப்பெரிய அளவுல அனைத்து சமுதாய மக்களும் தமிழகத்தை சார்ந்த அனைத்து மக்களும் இளைஞர்களும் போராடி இந்த உரிமையை வாங்கியிருக்கோம். மீண்டும் உங்களுடைய சுய சாதி அரசியலுக்காக திமுகவினுடைய அரசியல் வெறிக்காக தயவு செய்து இந்த போட்டியை தடை செய்ய வேண்டிய சூழலுக்கு தள்ளி விட்டுடாதீங்க. தயவு செய்து மீண்டும் அந்த உங்க அப்பம் பேர்ல கட்டின அரங்குக்குள்ளெல்லாம் எங்களால் நடத்த முடியாது. நாங்க திறந்த வெளியிலே வழக்கம் போல ஃப்ரீயா நாங்க நடத்திக்கிறோம். உங்கள் அரங்கை நீங்களே வச்சீங்க. அந்த அரங்குக்குள்ள ஒரு நாய் கூட உள்ள போகாம இன்றைக்கு அது ஈயாடிக்கிட்டு இருக்கு. அப்ப மக்கள் வரி பணத்தை வீணா கொண்டு போய் அவங்க அப்பம் பேர்ல அரங்கம் கட்டுறேன்னு சொல்லி வீணாக்கி வச்சிருக்கிறாரு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. எனவே தமிழக மக்கள் புரிந்து கொள்ளுங்க, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ச்சியாக சாதிய அரசியல் மூலமாக இந்த தமிழக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு நாம் யாரும் பலியாயிடக்கூடாது. அனைவரும் ஒன்றுபட்டு இந்த தமிழர் திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடப்படணும். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய சூழ்ச்சிக்கு யாரும் பலியாகிவிடக் கூடாது என்பதை மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.